பாலியல் தொழிலாளியா நடித்ததில் மனநிறைவு கிடைச்சிருக்குன்னு சொன்ன அந்த நடிகை யார்? kalki 2898 AD படத்தில் புதுசாக இணைய போகிற அந்த நடிகையை பற்றியும் புஜ்ஜி கிஃப்டை பற்றியும் தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் அபிமான சினிமா ஸ்கேனின் அன்பான வணக்கங்கள். தேவ் பட்டேல் இயக்கத்தில் வெளியான மங்கி மேன் படத்தில் சோபியா துலிபாலா பாலியல் தொழிலாளியா நடிச்சிருக்காங்க. இந்த மங்கி மேன் படம் ஏப்ரல் 5ஆம் தேதி அமெரிக்காவிலேயும் ஏப்ரல் 26ஆம் தேதி இந்தியாவிலேயும் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல பாலியல் தொழிலாளியா நடித்த சோபியா துலிபாலா தன்னோட அனுபவத்தை தைரியமா ஓப்பனா பேசியிருக்காங்க. இந்த படத்துல பாலியல் தொழிலாளியா நடிச்சதை பத்தி அவங்க என்ன சொல்லி இருக்காங்கன்னா, மங்கி மேன் படத்துல சீதா கதாபாத்திரத்துல நடிச்சது நல்ல அனுபவத்தை தந்துச்சு. என்னோட இந்த கதாபாத்திரம் படத்துல முக்கிய பங்கு வகிச்சது. பாலியல் தொழிலாளியா நடிச்ச என்னோட இந்த கதாபாத்திரத்தை அமெரிக்க ரசிகர்கள் விரும்பின மாதிரியே இந்திய ரசிகர்களும் விரும்புவாங்கன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாம பாலியல் தொழிலாளியா நடிச்சது எனக்கு மன நிறைவை தந்திருக்கு அப்படின்னு ஓப்பனா தைரியமா தில்லா சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா kalki 2898 AD படத்தை பத்தி தான். kalki 2898 AD படத்துல கேமியோ கதாபாத்திரத்துல SS Rajamouli, Dulquer Salmaan நடிக்க கமிட் ஆகி இருக்கிறதா சொன்னாங்க. அதை தொடர்ந்து இப்போ இன்னொரு கேமியோ கதாபாத்திரத்துல நடிகை மிருணாள் தாகூர் நடிக்க போறதா சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் ஜூன் 27ஆம் தேதி தெரிஞ்சிட போகுது. ஆமாங்க, ஜூன் 27ஆம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பிரபாஸோட ஃப்ரெண்டா வர புஜ்ஜின்ற காரை வச்சு ப்ரமோஷன் செஞ்சிட்டு இருக்காங்க. ஹைதராபாத்ல இருந்து இந்த புஜ்ஜி காரை சென்னைக்கு கொண்டு வந்து தமிழக ரசிகர்களை கவர்ந்து இழுத்தாங்க. இப்போ அடுத்த கட்டமா இந்த புஜ்ஜின்ற காரை ப்ரமோட் பண்ற விதமா படக்குழு இந்த கார் மாதிரியான பொம்மை, அப்புறம் சில கிராபிக்ஸ் கார்டுகள், ஸ்டிக்கர்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கிஃப்ட் பார்சலை உருவாக்கி மகேஷ் பாபுவோட மகள் சித்தாரா, அப்புறம் ராம் சரணோட மகள் கிளீன் காரான்னு ரெண்டு பேருக்கும் அனுப்பியிருக்காங்க.
மகி இப்
இப்படி இந்த புஜ்ஜி கார் நட்சத்திர குழந்தைகளோட வீடு தேடி போன தகவலும் அது பத்தின போட்டோஸும் சோசியல் மீடியால வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு.
சோ
இதை தொடர்ந்து இன்னும் சில நட்சத்திர குழந்தைகளை இந்த புஜ்ஜி கிஃப்ட் தேடி போக போகுதுன்னு சொல்றாங்க. இருங்க இருங்க, இன்னும் வீடியோ முடியல.
இப்
இப்போ லேட்டஸ்டா கிடைச்ச அப்டேட் என்னன்னா, நயன்தாராவோட குழந்தைகளான உயிர் மற்றும் லோக் ரெண்டு பேருக்கும் இந்த புஜ்ஜி கார் வீடு தேடி போயிருக்கு.
ஓ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க, நான், நம்ம சினிமா மூணு பேரும் சேர்ந்து கெட் டுகெதர் மாதிரி என்ஜாய் பண்ண முடியும். அடுத்த கெட் டுகெதர்ல சந்திக்கிறேன். அதாங்க அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்னு சொல்ல வந்தேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.